பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
இன்னைக்கு நேர்காணல்ல நேர்காணல் கிடையாது, ஒரு டிஸ்கஷன். நம்ம பி குருஸ் புகழ் திரு THIRUMAAL அண்ணா.
<laughs>
நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக். நான் உங்களுக்கு முந்திக்கிட்டே நான் வந்து வணக்கம் சொல்லிட்டேன். <laughs>
நான் கொடி வணக்கம் சொல்றேன், நீங்க?
<laughs> ஆ, நான் வந்து தமிழ் வணக்கம் சொல்லிட்டேன். <laughs>
சூப்பர். பரபரப்பான அடுத்த ஒரு கட்சி உதயமாக போகிறது. நம்ம நடிகர் விஜய், அவர் ரசிகர்களால இளைய தளபதி என்று அழைக்கக்கூடிய திரு விஜய் அவர்கள் நேற்று வந்து கொடியையும் கட்சி பாடலையும் அறிமுகப்படுத்தியிருக்காரு.
ஆமா. ஆமா. ஆமா.
ஃபர்ஸ்ட் இந்த நிகழ்வை எப்படி பாக்குறீங்க?
இந்த நிகழ்வை அதுதான் நம்ம அரசியல் தலைவர்கள்லாம் பல கருத்து சொல்லிட்டாங்களே. இதுல நாம வந்து சொல்றதுக்கு என்ன மிச்சம் மீதி இருக்கு? அவங்க முக்காவாசி என்ன சொல்றாங்களோ அதுதான். அது வந்து ஆ, எனக்கு தெரிஞ்சு அவருக்கு ஒரு வாய்ஸ் இருக்கு. அவருக்கு வந்து ஒரு சப்ஸ்டான்ஷியலான ஒரு ஓட்டு வங்கி ஆ, இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு டீசெண்டான அளவுல ஓ- ஓட்டு வாங்குவார். ஏன்னா இது அவருடைய கன்னி முயற்சி, ஃபர்ஸ்ட் டைம் வந்து இறங்குறாரு. அதனால கண்டிப்பா வந்து ரொம்ப மோசமா பர்ஃபார்மன்ஸ் இல்லைனாலும் ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க, அவரோட ரசிகர்களுக்காச்சும் வந்து எல்லாம் அவங்க எல்லாம் ஸ்கூல்ல தான் இருக்காங்க, அவரு அவங்களுக்கு எல்லாம் ஓட்டு போடுற வயசு வந்துருச்சா அது இதுன்னு கேட்பாங்க. அப்படி வந்து நம்ம யாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. அவருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து இன்னும் நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பாக்ஸ் ஆஃபீஸ்ல அவர் one of the good performers. அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு. ஸோ அதனால தான் அவர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா ஃபர்ஸ்ட் வந்து சட்டசபை தேர்தலில் நிக்கிறேன். எல்லாரும் கேட்டாங்க பாராளுமன்ற தேர்தல் நிக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு அவருடைய ஸ்ட்ரென்த் தெரிஞ்சிருக்கு. ஆழம் தெரிஞ்சு காலை விடுறதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி அவருக்கு அவருடைய ஸ்ட்ரென்த் தெரிஞ்சிருக்கு. அவர் எங்க ஃபோக்கஸ் பண்ணுன்றதை அவரு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனால அவர் வந்துட்டு ஆஹ் இந்த ஒரு ஆஹ் என்ன சொல்றது, இந்த ஒரு முடிவு எடுத்தது பாராட்டத்தக்கது தான். ஆஹ் டீசெண்டா பர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு நான் நான் நினைக்கிறேன், எதிர்பார்க்கிறேன். ஆனா பொதுவா நம்மளுடைய ஆஹ் ஒரு சில யூடியூப் சேனல்ஸ், நான் ஃபாலோ பண்ற யூடியூப் சேனல்ஸ்ல அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னாக்கா, அவர் வந்து டிஎம்கே கிட்ட இருந்தா நிறைய ஒரு சங்க் ஆஃப் ஓட்டு வந்து எடுத்துப்பாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது வந்து ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ், எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் வந்தாதான் நமக்கு தெரியுமே தவிர இப்பயே அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஆஹ் நாமளே பார்த்தோம் இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்லயே எல்லாம் ஆளாளுக்கு ஒரு கால்குலேஷன் போட்டாங்க. நாமளே கூட பேசிட்டு இருந்தோம், நானூறு வந்துடும், நானூறுக்கு மேலேயே போவோம்லாம் சொல்லி பேசிட்டு இருந்தோம். ஆனா ரிசல்ட் வந்து வேற மாதிரி தான் வந்துச்சு. அதனால வந்து முன்கூட்டியே ஒரு கெஸ்டிமேட் வச்சிருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. But at the same time ஒரு ஒரு கேர்ஃபுல்லான ஒரு எஸ்டிமேட்டை வச்சிருக்கிறது பெட்டர்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவரை அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. ஸோ அதுதான் என்னுடைய கருத்து இதுல.
ஆனா நீங்க சொல்ற மாதிரியே ஆஹ் எல்லாமே திமுகக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறப்ப எனக்கும் அதுல ஒரு உடன்பாடு இருக்கிற மாதிரியே தோணுது. ஏன்னா ஆஹ் திமுகவுக்கு திமுகக்குன்னு சொல்ல முடியாது, காங்கிரஸ்க்கு வந்து நம்பிதான் சிறுபான்மையினர் வந்து ஓட்டு போடுறாங்க. திமுகவை நம்புறது கிடையாது. காங்கிரஸ் கூட்டணியில இருந்தா திமுகவுக்கு அந்த ஓட்டு அப்படியே லம்பா போகுது. அப்படிங்கிறப்ப இவரு வரப்ப அந்த ஓட்டை பிரி பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது. இன்னொன்னு, அதனாலதான் சீமான் அவர்கள் முதற்கொண்டு, சீமான் மட்டும் நிறைய யாருக்குமே கூட்டணி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர். ஆனா சீமான் வந்து விஜய் அவர்களுக்கு தொடர்ந்து ஒரு துண்டு போட்டுட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு. ஆஹ் தம்பி வருவான் கூட நிக்கிற மாதிரிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டுட்டே இருக்காரு. ஏன்னா அவரும் அந்த சிறுபான்மை அவர்கள் ஓட்டை வந்து இளைஞர்கள் ஓட்டு பிளஸ் சிறுபான்மையர் ஓட்டை கூடி வைக்கிறவர். சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சீமானும் தனி கணக்கு போடுறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது.
இப்போ தமிழ்நாடு அரசியலே வந்து பார்த்தாக்க, ஆல்மோஸ்ட் இந்திய அரசியலும் அதே மாதிரி தான். சிறுபான்மை ஓட்டு யாருக்கு போகுதுன்றதை பத்தி தான் இப்ப எல்லாருமே பேசிட்டு இருக்காங்களே தவிர, பெரும்பான்மை ஓட்டுற ஓட்டு பத்தி யாருமே கவலைப்படுறதே கிடையாது. ஏன்னா இவங்க என்ன பண்ணாலும் வந்து பெரும்பான்மை ஓட்டு போடுறவங்க போட்டுன்னு தான் இருக்க போறாங்க.
ஏன்னா ஓட்டே போடுறதே கிடையாது. இல்ல, அவங்க வந்து ஸ்கேட்டர்ட் ஆகுதுல, இந்த பெரும்பான்மை ஓட்டு வந்து ஸ்கேட்டர்ட் ஆகிறதுனால கான்சன்ட்ரேஷன் அங்க கிடையாது. இங்க வந்து சாலிடா இங்க போடு. ஏன்னா அவங்களுக்கு வந்து எல்லா இடத்துலயும் அவங்க எங்கெங்கெல்லாம் வழிபாட்டு தலங்கள்ல இருந்து சொல்றாங்க இங்கெல்லாம் போடணும் அப்படின்னு. எந்த கட்சியா வேணா இருக்கட்டும், நீ யார்கிட்ட வேணா இரு, ஆனா ஓட்டு போடுறப்ப இங்க போடு அப்படிங்கிறப்ப அந்த ஓட்டு அப்படியே கன்சாலிடேட்டா விழுகிறனால புள்ளி வைத்த கூட்டணிகள் வந்து அதை குறி நோக்கி போறாங்க. அதை வந்து ஸ்லைட்டா பின்னுக்கு கையில எடுக்கிறதுக்கான, ஏன்னா ஏடிஎம்கேவும் அதை குறி வச்சுதான் நகர்வாங்க. பட் பிஜேபி கூட இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களாம் நினைச்சுக்கிட்டு ஏமாந்துக்கிட்டு இப்ப அவங்களும் குறி வைக்க ஆரம்பிச்சாங்க சிறுபான்மையர் ஓட்டை. என்ன இப்ப விஜய் அவர்கள் சோ அந்த சிறுபான்மையர் ஓட்டை வந்து பிரிப்பாரோ, அது குறிப்பா திமுக காங்கிரஸ்டையும் இருக்கிற ஓட்டை பிரிப்பாரோங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு.
ஆ அது கரெக்ட் தான். ஆனா சிறுபான்மையினர் எத்தனை பேருக்கு தான் ஓட்டு போடுவாங்க? அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. எல்லா கட்சியுமே எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு தான் சொல்றாங்க.
பிஜேபி கன்ஃபார்ம் ஓட்டு, பிஜேபி எதிர்த்து கன்ஃபார்ம் ஓட்டு.
ஆ என்ன கட்சி? ஆமா, அது என்னவோ கரெக்ட் தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஆ பிஜேபியை தவிர மத்த எல்லா கட்சிகளும் வந்து சிறுபான்மையினர் ஓட்டை குறி வச்சு தான் இப்ப அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் அவங்களோட ஆக்ஷன்ஸும் அதை தான் சொல்லுது. அதனால வந்து நம்ம வேற இதை எப்படி வேற எடுத்துக்க முடியும்? அதனால இன்ஃபேக்ட் பிஜேபியுமே வந்து நிறைய
நீங்க சொன்ன மாதிரி மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அவர் வந்து ஒரு தொலைக்காட்சி விவாத மேடையில மிக மூத்த பத்திரிகையாளர் சொல்றாரு, ஆஹ் விஜய் வருகை வந்து திமுகவுக்கு பயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. இது உண்மையா நம்புறீங்களா?
பயம் ஏற்படுத்துதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்டிக்ஸ் ஏதாவது நீங்க பாத்தீங்களா? இல்ல யாராவது ஆஹ் பேசுறாங்களா, பாத்தீங்களா நீங்க அதை பத்தி?
நான் உறுதியாக சொல்லுவேன் அவங்க வந்து பயந்துருக்காங்க அப்படின்னு. ஏன் அதை நான் சொல்றேன்னா, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பாருங்க அவர் கொடியேற்றுறப்ப பாத்தீங்கன்னா நீங்க வேற நியூஸ் ஒண்ணு போட்டீங்க, எல்லா டிவி சேனலும் அது எப்படி அட் அ டைம்ல இந்த ஒரு நியூஸ் டெலிகாஸ்ட் ஆகுதுதான் மூத்த பத்திரிகையாளர் கேட்கிறாரு. பட் அதை தாண்டி அவர் கொடியேற்றுறதுக்கு முன்னாடியே டிஎம்கே ஐடி விங்க அவங்களோட சமூக வலைதளங்கள் எக்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம சின்னவர் அவர்கள் வந்து கொடியை பிடிச்சி நிற்கிற மாதிரி டிஎம்கே ஃபார் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இவ்வளவு நாள் போடவே இல்லை. ஏன்னா ஆனா அவங்க வந்து நேற்றுக்கு அதுவும் கொடியேற்றுறதுக்கு சிறிது நேரம் முன்னாடி அது ஒரு கேம்பெயினா ஆரம்பிச்சாங்க, கொடியை வச்சுட்டு நிக்கிற மாதிரி. அப்ப இது ஒரு பயம் தானே, அவங்க எல்லாருமே அதை ஒரு ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதே மாதிரி டிஎம்கே ஃபார் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ண. பட் அதை அதை மீறி தமிழக வெற்றி கழகம் வந்து பீட் பண்ணிடுச்சு. பட் இது ஒரு பயம் தான் நான் பாக்குறேன். இப்படி பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் தகப்பனாரே சொல்லியிருக்காரு அவர் வந்து பழுக்கவே இல்லைன்னு. அப்படி இருந்தும் இவங்க வந்து டிஎம்கே ஃபார் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்னவரை வந்து கொடியை வச்சு போறதுக்கான காரணம் என்ன?
அதாவது இப்போ பாப்புலரான வேர்டு என்னன்னாக்க அரசியல்ல இளம் தலைவர்ன்றது தான். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜய் வந்து ஒரு இளம் தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஎம்கேல யார் இளம் தலைவர் அப்படின்னு கேள்வி வரும்போது நேச்சுரலாவே எல்லாரும் வந்து udhayanidhi தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அவரை வச்சுதான் வந்து அண்ணாமலைக்கும் சரி, அன்புமணிக்கும் சரி, இல்லை விஜய்க்கும் சரி, எல்லாருக்கும் கவுண்டர் கொடுக்க வேண்டிய இடத்துல வந்து டிஎம்கே டிஎம்கே ஐடி எல்லாருமே இருக்காங்க. ஸோ அதனால தான் அவரை முன்னிலைப்படுத்தி இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து ஆன்லைன்ல பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒன்று. இன்னொன்று, கொஞ்சம் கொஞ்சம் வெளிப்படையாக நான் உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். டிஎம்கே வந்து இவ்வளோ கிரிட்டிசிசம் இருக்கு, எல்லாரும் பண்றாங்க, ஆன்லைன்லயும் சரி ஆஃப்லைன்லயும் சரி. ஆனா தேர்தல் வரும்போது மக்கள் வேற எந்த கட்சிக்காவது ஓட்டு போடுறாங்களா பாத்தீங்களா நீங்க?
இல்லைன்னா வேற வழியே இல்லாம தான் டிஎம்கேக்கு ஓட்டு போடுறாங்கிறது என்னோட
அது வேற வழி இல்லாமன்றதெல்லாம் அதெல்லாம் விட்டுருங்க. நீங்க ஓட்டு யாருக்கு போகுது at the end of the day அதுதான் கேள்வி, சரிங்களா?
இல்ல இது இப்பதானே பண்ண. இப்ப நீங்க நான் வந்து இது வந்து இப்ப இருக்கிற எதிர்கட்சிகள் மேல நான் குறை சொல்றேன். ஏன் நான் சொல்றேன்னா, கண்டிப்பா டிஎம்கேக்கு ரெண்டு தடவை தொடர்ந்து தரவே மாட்டாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு வந்து மக்கள் கொதிநிலையில தமிழகத்துல இருக்காங்க. அறுபது பேர் மேல கள்ளச்சாராயத்துல இறந்திருக்காங்க, பெண்கள் உட்பட, சரிங்களா? அடுத்தது இப்ப ஆஹ் எப்படி பொள்ளாச்சி சம்பவமோ கொல்கத்தா சம்பவமோ அதே மாதிரி கிருஷ்ணகிரியில நடந்திருக்கு, ஒரத்த நாடுல நடந்திருக்கு. எத்தனை அமைச்சர் மேல வந்து சோமோட்டோவா வந்து சொத்து இது பண்ணியிருக்காங்க.
விலை உயர்வு, சொத்து வரியிலேருந்து இப்ப மின்சார கட்டணத்துல இருந்து எல்லாத்தோட விலையும் உயர்த்திட்டாங்க. பட் இதை வந்து எதிர்கட்சிகள் சரியா மக்களிடம் கொண்டு போகணும். இங்க நல்ல திட்டத்துக்கு மோடி வந்தாலே கருப்பு கொடி காமிச்சு சம்பந்தமே இல்லாம வந்து நீட்டை வச்சு பெருசா பேசினாங்க. ஏன்னா கருப்பு பணம் உண்டாங்க. இன்னைக்கு அவங்களே வந்து வெள்ளை கொடைய காமிச்சு வராங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். பட் இந்த மாதிரி இவ்வளவு சாலிடா நடந்திருக்கு இத்தனை விஷயம். இன்னொன்னா கூட்டணி கட்சியிலேயே போராட்டம் பண்றாங்க. பட்டினத்தை சேர்ந்த ஒரு பஞ்சாயத்து இந்து மதிக்கிறவங்க இன்னி வரையும் பஞ்சாயத்து தலைவரா பதவியே ஏற்கல. இதை யாரு கொண்டு போனா? மக்கள்கிட்ட கொண்டு அவங்க வந்து கூட்டணி கட்சிகள் வந்து போராட்டம் பண்றாங்க. இது மக்கள் வேங்கை வயல். இதுக்கு மேல சாலிடா மக்கள் கோபத்துல இல்லாம இருப்பாங்கன்னு நீங்க சொல்ல முடியுமா? இங்க நம்ம கொண்டு போறதுல
நீங்க அதை விட நீங்க அதை விடுங்க கார்த்தி. இப்போ பிஜேபிலேயே annamalai ஒருத்தர் தான் தனியா கத்திட்டு இருக்காரு. வேற யார் பேசுறாங்க சொல்லுங்க?
இல்ல, பொதுவாகவே சொல்றேன், எல்லா கட்சியுமே சொல்றேன்.
வேற யார் பேசுறாங்க?
நான் வந்து பிஜேபியோ ஏடிஎம்கேவோ சொல்ல, இப்ப எதிர்கட்சியா இருக்கிற நான் முதற்கொண்டு யாருமே இப்ப வந்து
அதாவது நீ நீ சொல்றது நியாயம்தான். ஆப்போசிஷன் வாய்ஸ் இருக்கு. ஆனா அந்த ஆப்போசிஷன் வாய்ஸ் எல்லாம் ஒண்ணும் சேராம இருக்கு. எப்படி வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் நைன்டீன் எலெக்ஷன்ல பிஜேபி வந்து ஒரு ரோட் ரோலர் மாதிரி எதிர்கட்சியே இல்லாம போனாங்களோ, அதே சமயம் இருபத்தெட்டு கட்சி சேர்ந்து இப்ப இண்டி பிளாக் அவங்க அமைச்சதும் ஒரு சப்ஸ்டான்ஷியலான ஒரு எதிர்ப்பு இப்ப வந்திருக்கோ, அதே மாதிரிதான் வந்து தமிழ்நாட்டிலயும் வந்து அதை ஃபாலோ பண்ணி ஒரு சப்ஸ்டான்ஷியலான ஒரு ஆஹ் எதிர்கட்சியா ஒண்ணு வந்தா தவிர டிஎம்கேன்ற ஒரு ஃபோர்ஸை வந்து தடுத்து நிறுத்த முடியாது.
உண்மை, அது வராத வரையும் டிஎம்கே தான் ஜெயிக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பட் அதை செய்ய தவறுகிறது என்ன? நீ இன்னும் மோடி அவர்களை எதிர்த்து எத்தனை பேச்சு பேசுறாங்க எதிர்கட்சிகள் எல்லாமே. இன்னைக்கு அவங்க புள்ளி வைத்த கூட்டணியா ஒன்னா இருக்காங்கன்னா இத்தனைக்கும் அவங்க யாருமே யாரும் உடன்பாடே கிடையாது. ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர்னு அவங்க சகோதரி பிரியங்கா காந்தி கூட ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா பேச்சுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்ன இங்க இருக்க நம்ம நம்ம தலைவருக்கே ஆசை உண்டு, லைட்டா அந்த சைடு கேப் நம்ம பிரதமர் ஆகலாமா வேணாமான்னு. ஆனாலும் இருந்தாலும் சொல்லுவாரு மம்தா அவர்கள்லாம் வாய்ப்பே இல்லை ராஜாங்கிற கேரக்டர் தான். ஆனா அவங்க அந்த எதிர்கட்சிங்கிறதுல இருக்காங்க. இங்க நீங்க சொல்லுங்க, அந்த வாய்ப்பு வந்து நல்லா சூப்பரா பல பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறது யாருன்னா திமுக. அதனால மட்டும்தான் திமுகவுக்கு ஓட்டு போகுது. அதுக்கு திடுக்குப்படியா விஜய் அவர்கள் வருவாரு அப்படிங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்னா நான் சொன்ன மாதிரியே சிறுபான்மையை ஓட்டும், அடுத்தது இளைஞர்கள், அந்த சினிமா மோகம்ங்கிறது இங்க அதிகம். அதுவும் நீங்க ஸ்டார்டிங்ல சொன்னீங்க, அவர் வந்து புறம் தள்ள முடியாத உச்ச நடிகர் தான். அதனால அது அவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை உண்டாக்கியனாலதான் நேற்றுக்கு நீங்க சொல்ற மாதிரி இளம் தலைவரா போற்றப்படுகிற திரு udhayanidhi அவர்களை வந்து எக்ஸ் தளத்துல கொடிய வச்சு பேசுறதும் எந்த மீடியாலையும் அதை பத்தி டிபேட்டே இல்லை.
ம்.
யாருக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதே பிஜேபி மாநிலத்துல யூபியில யாராவது ஒருத்தர் சும்மா ஒரு சாதாரண ஒரு ஆள் வந்து சுயேட்சையா ஒரு தொகுதியில ஜெயிச்சிட்டா பின்னடைவு பின்னடைவு ஏற்படுகிறதா பிஜேபிக்கு, வளர்ந்து வரும் ஒரு அப்படி போடுவாங்க. இங்க சம்பந்தமே இல்லை, யூபிக்கு இங்க சம்பந்தம் இல்லை, ஆனா போடுவாங்க.
ஆமா.
பட் இன்னைக்கு பாருங்க, எந்த மீடியாலையும் அதை பத்தி எதுவுமே பேசல பார்த்தீங்களா?
ஆமா. அது <clears throat> media எப்படி என்ன மாதிரி பண்றாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. ஸோ அதனால வந்து விஜய் அவர்களை பார்த்து திமுக பயப்படுதா இல்லையா? ஏன்னா இதே மாதிரிதான் நாமளும் பார்த்தோம். முன்னாடி உலகநாயகன் வந்து ஆரம்பிச்சாரு. ஆஹ் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. ரிமோட் எல்லாம் தூக்கி டிவியில உடைச்சி அடிச்சு அதெல்லாம் நடந்துச்சு. ஆனா கடைசியில பார்த்தா அவரும் போய் சங்கமிச்சிட்டாரு. அதனால வந்து ஆஹ் விஜய் அவர்களும் இதே வழியில பயணம் செஞ்சு ஆஹ் போயிட்டு சங்கமிச்சிருவாரா அண்ணா அறிவாலயத்துல என்னன்றதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இல்ல, எனக்கு அந்த சந்தேகம் இருக்குன்னா, நீங்க கரெக்டா அந்த பாயிண்ட்ல வந்துருக்கீங்க. எனக்கு அந்த சந்தேகம் இருக்கு. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி டார்ச் எல்லாம் போட்டு உடைச்சாரு. இன்னைக்கு டார்ச் லைட்ல பேட்டரி இல்லையா என்னன்னு தெரியல, தலைவர் வழி மாறி அப்படின்னு தவழ்ந்து அங்க போயிட்டாரு. அதே டவுட் எனக்கு இருக்கு. ஏன்னா விடமாட்டாங்க. நீ விஜயகாந்த் அவர்களை யோசிச்சு திமுக எந்த அளவுக்கு பர்சனலா டார்கெட் பண்ணாங்க. நடிகர் வடிவேலு அவர்களோட கேரியர் இல்லாம போனதுக்கு காரணம் அதுவும் இருக்கலாம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஏன்னா அப்ப கூட்டணி இருந்தனால இப்படி பேசுறதுனால இந்த மாதிரி பண்பாரா வெளியில சொல்றதுதான் அரசியல் விமர்சகர். அதே மாதிரி விஜய் அவர்களையும் எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு என் கூட வா, இல்லைன்னா பர்சனல் டார்கெட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சோ அதை அவர் ஹேண்டில் பண்ணுவாரா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம் இருக்கு. உங்களுக்கு அது எப்படி தோணுது?
எனக்கு ஆஹ் எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்றது வந்து எனக்கு தெரியல. ஆக்சுவலா ரெண்டு பேருமே வந்து அதாவது டிஎம்கேவும் சரி, ஆஹ் விஜய் அவர்கள் கட்சியும் சரி, என்னதான் சமூக நீதி ஆஹ் சமூக ஒற்றுமை அதெல்லாம் பேசினாலுமே எல்லாருமே வந்து அந்த சிறுபான்மை ஓட்டுக்காக தான் அடிச்சுக்க போறாங்க இப்போ. சரிங்களா? ஸோ அதனால அவங்க ஆளுக்காள் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பாங்க. சரிங்களா? அதனால இது எப்படி போக போகுதுன்றதை நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். சரி, இதை பத்தி பங்காளிங்க வந்து ஏதாவது சொன்னாங்களா? அதை பத்தி நீங்க எதுவுமே சொல்லியே.
பங்காளிகள் கட்சியில இருந்து மூச்சே இல்லை.
ஏன் அறிக்கை அறிக்கை விடுற அளவுல கூட ஆஹ் அறிக்கை விடுற அளவுல கூட ஐசியூல எதுவும் மருந்து ஏத்தலையா?
அது எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு எதுவுமே ஏத்தல. பங்காளிகள் வந்து மௌன ஊர்வலத்துல இருக்காங்க.
கட்சி கட்சியை கட்சியை கொண்டு போய் ஐசியூல அட்மிட் பண்ணியாச்சு. ஏதாவது சொல்ல வேண்டியது தானே.
எங்க அடுத்து சொன்னா அடுத்த டார்கெட் நம்மள ஆக்கிடுவாங்கிற பயத்துல கூட இருக்கலாம். நான் ஏதாவது நம்ம சொல்லி எதுக்குப்பா அடுத்தது ஏதாவது வெளியில விட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி எந்த ஒரு பேச்சுமே இல்லாம, பட் எனக்கு தெரிஞ்சு வரவேற்கிறது சீமான் அவர்களுக்கு ஒரு இது இருக்குன்னா லாபம் இருக்குன்னா கூட நின்னா நம்ம ஓட்டு ஸ்ட்ராங்கா ஆகும் அப்படின்னு. பட் இதை வந்து இவர் வர்றதுனால நமக்கு பாதிப்பு இருக்கு, இருந்தாலும் நாம தைரியமா எதிர்கொள்வோம்னு வரவேற்ற ஒரே கட்சி பாஜக தான்.
ஆமா, அது கண்டிப்பா
நம்ம சின்னவரும் கேட்டப்ப நான் பார்க்கவே இல்லைன்ட்டாரு. சின்னவரையும் போய் கேட்டாங்க, என்ன பாத்தீங்களா அப்படின்னா, இல்லை நான் பார்க்கவே இல்லை, ஃபங்க்ஷன்ல இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அனுப்பிட்டாரு. அதுக்கப்புறம் டிஎம்கே ஐடிங்கள இப்படி ஒரு ப்ரொபகண்டா பண்ணாங்க. பட் வரவேற்றது பாஜக தான்.
அது அவர் அது அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்க வேண்டிய பதில் தான். அவரு சின்னவர் அப்படிதான் பதில் சொல்லுவாரு. அது நம்ம ஏற்கனவே நிறைய இதுக்கு முன்னாடி எக்ஸாம்பிள்லாம் பார்த்துருக்கோம். அதனால அது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை அவர் அந்த மாதிரி பதில் சொன்னதுல. பட் அண்ணாமலையார் பத்தி நமக்கு தெரியும். அவர் வந்து ஒன் ஆஃப் the என்ன சொல்ல ஒரு ஆஹ், அரசியல் முதிர்ச்சி, நாகரீகம் தெரிஞ்ச ஒரு அரசியல் தலைவர் இந்த சின்ன வயசுலயே. அதனால அவருடைய பதில் எப்படி இருக்கும்ன்றது நமக்கு தெரிஞ்சதுதான். அவர் வந்து யாரையும் ஒரு தடையாகவோ இல்லை ஒரு எதிரியாகவோ வந்து கூட பாக்குறது கிடையாது. ஆஹ் அவர் வந்து கண்டிப்பா வரவேற்பாரு, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சரி, இதெல்லாம் போட்டோம். ஆஹ் உங்களோட ஆஸ்தான அபிமான சிஎம் வந்து இப்போ ஒன்னாவது இடத்துல இருந்து ரொம்ப கீழே போயிட்டாராமே. புதுசா ஒரு சர்வே போட்டிருந்தாங்க, அதை பத்தி நீங்க எதுவுமே சொல்ல.
நாங்கள் நம்ப மாட்டோம், மாநில குழு என்ன சொல்லுதோ அதுதான் நம்புவோம்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸ் நடுவில் வந்து சொன்னார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இதை நாங்கள் நம்ப மாட்டோம், தமிழக பத்திரிகைகள் குறிப்பாக ஆர்எஸ்பி மீடியாக்கள் என்ன சொல்லுதோ அதை தான் நாங்கள் நம்புவோம், ஏற்றும் கொள்ளுவோம் அப்படிங்கிற மாதிரி தான். பட் எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. ஃபர்ஸ்ட் இடத்துல யோகிஜி மீண்டும் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவர் எப்பவும் போல நாலாவது இடத்துல நினைக்கிறேன், இல்ல சிங்கிள் பர்சன்டேஜ்ல நாலாவது இடத்துல,
பட் ஆமா, ரேங்கிங் வந்து எங்க ஆக்சுவலா போடல. பட் ஃபர்ஸ்ட் முதல் இடத்துல வந்து யோகி இருக்காரு, முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ். அடுத்து வந்து அடுத்து அரவிந்த் ஜி இருக்காரு, அரவிந்த் கெஜ்ரிவால் ஜி.
நாலாவது இடத்துலதான் நம்ம
அவர் வந்து பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்ட். மம்தா தீதி வந்து மூணாவது இடத்துல இருக்காங்க, நைன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ்.
ஆமா.
நாலாவதுல வந்து தலைவர் இருக்காரு, ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ். அடுத்து அஞ்சாவது இடத்துல வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து இருக்காரு, ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ். இதுல
நீங்க இந்த ரேட்டிங்க ஏன் நம்ம ஆள் நாலாவது இடத்துக்கு போனதும் யோகி அவர்கள் முதல் இடத்துக்கு போனார்னு ஏதாவது உங்களுக்கு காரணம் சொல்ல முடியுமா?
ஆ
வாய்ப்பு இருக்கா?
ஆ ஏன் நாலாவது இடத்துக்கு போனாரு? இது வந்து ஆக்சுவலா இது என்ன காரணம்ன்றத வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு காரணம் தான் இருக்க முடியும். இது வந்து ஒரு இந்தியா டுடேன்றதே வந்து ஒரு சங்கி பத்திரிகை. அந்த சங்கி பத்திரிகை வந்து இந்த மாதிரி ஒரு அஜெண்டா வச்சுட்டு தான் அவங்க வந்து முடிவுகள்லாம் வந்து வெளியிடுவாங்க. அதனால முதல்வருடைய மாண்பை குறைச்சி காட்டுறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு ரிக்டு போல் நடத்தி இதை வந்து சொல்லியிருக்காங்க. அது கூட பாருங்க, அதுல போட்டிருக்காங்க, அந்த கிராஃபிக் கார்டுல போட்டிருக்காங்க, ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூணு ரெஸ்பாண்டன்ட். ஓட்டர்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்க? ஓட்டர்ஸ் பல கோடிக்கணக்கில் இருக்காங்க இந்தியால.
பல கோடி இருப்பாங்க.
எத்தனை பேர்? ஆஹ் அதுல போய் நீங்க வெறும் ஒரு லட்சம் பேர்கிட்ட கேட்டு நீங்க வந்து போட்டீங்கன்னாக்கா அது எப்படி? அதெல்லாம் எங்களால ஏத்துக்க முடியாது. நம்பர் ஒன் வரப்போ சொல்லுங்க, அதை வேணா ஏத்துக்கிறோம், இதெல்லாம் எங்களால ஏத்துக்க முடியாது.
இல்ல, ஆனா எனக்கு தெரிஞ்சு இப்ப நம்ம ஏன் சீரியஸ் இஷ்யூவா பார்க்கணும்னா நடவடிக்கைகள் தான். நம்ம சொல்றோம்ல, கிருஷ்ணகிரி, ஆஹ் ஒரத்தநாடு, அப்புறம் நம்ம இது வேங்கை வயல், நாங்குநேரி, அப்புறம் ஒரு எனக்கு தெரிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் பெருசா மத்திய அரசு தாண்டி இவங்க கொண்டு வந்தாங்க. இவங்க போறாங்க, ஜப்பான் போறாங்க, யூஏஇ போறாங்க, இப்ப அமெரிக்கா போற போறாங்க. பட் லூலு மாலை தவிர ஏதாவது ஸ்பென்சர் மாலா மாதிரி ஏதாவது பெருசா ஒரு மேனுஃபேக்சரிங்கோ ப்ரொடக்ஷன் கம்பெனியோ இங்க வந்ததா தெரியல. பட் இதை எல்லாமே அங்க பயங்கரமா பண்றாரு யோகி. ஏதாவது ஒரு பொண்ணு மேல ஏதாவது நடந்ததுன்னா அடுத்த நிமிஷம் புல்டோசர் இருக்கும். ஊழல் குற்றச்சாட்டே இல்லை இங்க. நம்ம இதுல எல்லா அமைச்சரும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்காங்க, அங்க ஊழல் குற்றச்சாட்டே இல்லை. அடுத்தது சத்தமே இல்லாம எல்லா ஸ்டேட்டுக்கும் அவங்களோட பியூரோக்ராட்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட்டு போறாங்க. நம்ம தமிழகத்திலேருந்தே நிறைய கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யூபிக்கு எடுத்துட்டு போனதா பார்த்தோம். எத்தனை ஏர்போர்ட் நீங்க யோசிச்சு பாருங்க, ஹைடெக்ல, அதுவும் உலகம் தரம் வாய்ந்த ஏர்போர்ட், ரோட்வேஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இப்படி இருக்கிறனாலதான் மக்களே யூபி யோகிய தேர்ந்தெடுத்துருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு வலுவான ஆதாரம் எனக்கு அதனாலதான் அப்படிங்கிற சொல்ல தோணுது.
இல்ல, நான் என்ன யோசிக்கிறேன்னா, எந்த ஒரு போலுமே வந்து நீங்க நடத்தும் போது அதுல என்ன மாதிரியான கேள்வி கேட்டிருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியம். ஸோ இவங்க என்ன மாதிரி கேள்வி வச்சு எந்த பேராமீட்டர்ஸை வச்சு இவங்க இந்த மாதிரி போட்டிருக்காங்கன்றது, அந்த கேள்வி என்ன கேட்கப்பட்டதுன்றதை பார்த்தாக்க நமக்கு உண்மை என்னன்றது வந்து தெரிஞ்சிடும். ஆஹ் ஏன்னா நம்ம அந்த போல் அதை வச்சுதான் வந்து நம்ம ஆஹ் என்ன சொல்றது, கேள்வியை நமக்கு சாதகமாக மாத்திக்கலாம், நமக்கு தேவையில்லாதவங்களை எலிமினேட் பண்ணதுக்கும் நம்ம கேள்வியை வந்து அமைச்சுக்கலாம். ஆஹ் ஆனா எனக்கு தெரிஞ்சு என்னன்னாக்கா, இவங்க ஸ்டாண்டர்டா ஒரே ஒரு கே ஒரு பேட்டர்ன் வச்சிருப்பாங்க கேள்வி. ஏன்னா இவங்க அடிக்கடி நடத்துற போல் தான் இது. அதனால இது வழக்கமா எப்பயும் நடத்துறதுனால ஒரே செட் ஆஃப் கொஸ்டின் தான் வச்சிருப்பாங்க. ஆனா அது என்ன கேள்வின்றது வந்து நமக்கு தெரியல.
ஆனாலும் வந்து இது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம் தான் இது. ஏன்னா நம்ம சிஎம் எப்பயுமே வந்து தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷன்ல வந்து வந்துடும் எல்லா பேராமீட்டர்ஸ் நீங்க எடுத்துக்கிட்டாலுமே. ஆனா இப்போ இதுல வந்து சிஎம் வந்து இந்த அளவுக்கு ஒரு வீழ்ச்சி அடைஞ்சிருக்காரு அப்படின்றப்போ இதை வந்து ஒரு காமெடியா மட்டும் எடுத்துக்காம as a citizen of the state இது நமக்கு ஒரு கவலை தரக்கூடிய ஒரு விஷயம். அது இவர் டிஎம்கே ஆட்சியில் இருக்கோ ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கோ அதை பத்தி நமக்கு கவலை கிடையாது. ஒரு முதல்வருடைய இமேஜ் வந்து சரிஞ்சு வருது இந்திய அளவில் அப்படின்றப்போ நாம அது என்ன காரணம் என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி சமீபத்திய நடவடிக்கைகள், இந்த ஆஹ் கஞ்சா வந்து புழக்கம் அதிகமா இருக்கிறது, ஆஹ் சட்டம் ஒழுங்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஷேக்கியா இருக்கிறது, ஸோ இந்த மாதிரி ஆஹ் நிறைய பல விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனா அப்படியே நீங்க பாத்தீங்கன்னாக்கா வெஸ்ட் பெங்கால்ல இல்லாத விஷயங்களா நம்ம தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல இதை விட மோசமா இருக்கு. ஆனா தீதி வந்து மூணாவது இடத்துல இருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்வீங்க? ஸோ இதுல என்ன கேள்வி கேட்கப்பட்டது அப்படின்றத வந்து நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்து, இல்ல அதை படிச்சு பார்த்தாக்க எந்த மாதிரியான பதில் கொடுத்துருப்பாங்க, அதை எந்த பேராமீட்டர்ஸ் வச்சு இப்படி ரேங்க் பண்ணியிருக்காங்கன்றது வந்து நமக்கு தெரியும்.
ராஜீவ் தேசாய் என்னன்னா கேள்வி கேட்க போறாரு உங்களுக்கே தெரியும். என்ன இந்தியா டுடே ராஜீவ் தேசாய் என்னத்தை கேள்வி கேட்க போறாரு? முதல்ல சொல்லுங்க, உங்க இதுல சிறுபான்மையர்கள் வந்து நலமாக இருக்கிறார்களா இல்ல அச்சுறுத்தலாக இருக்கிறார்? முதல் கேள்வி. என்ன ரெண்டாவது கேள்வி, ஆஹ் இது இந்த மாதிரி ஏதாவது ஆஹ் மத மோதல்கள் உங்க ஆளுகிற அரசாங்கத்தினால ஏதாவது நடக்க போகுதான்னு கண்டிப்பா ரெண்டாவது கேள்வி கேட்பாங்க. மூணாவது கேள்வி, உங்களால மூச்சு விட முடியுதா, சாப்பாடு கிடைக்குதா, தண்ணி கிடைக்குதா என்ன நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு கேள்வி கேட்பாங்க. இதை தவிர ராஜீவ் தேசாய் என்னத்தை இந்தியா டுடே கேட்கக்கூடாது, நீங்களே சொல்லுங்க. வேற எந்த பத்திரிகையா இருந்தாலும் பரவாயில்லையா, பட் நம்ம தலைவரோட பத்திரிகையில இருந்துகிட்டு இதை தவிர என்னத்தை கேட்பாங்க அவங்க? அப்படி இருந்து சொல்லியிருக்காங்கிறப்பதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
இல்ல அப்படி இல்ல அப்படி கிடையாது. யூஸ்வலா வந்து இந்தியா டுடேனா இந்தியா டுடேவே போய் சர்வே பண்ண மாட்டாங்க. அவங்க ஒரு ஏஜென்சி வச்சிருப்பாங்க. அஃப்கோர்ஸ் இந்தியா டுடே சொல்ற மாதிரி தான் அவங்க ஓகே பண்ணாதான் அந்த கொஸ்டினர்லாம் எடுத்துன்னு போய் அவங்க சர்வே பண்ணுவாங்க. ஆஹ் அதே மாதிரி இவங்க அந்த ஒரு லட்சம் பேர்கிட்ட கேட்டிருக்காங்க. அது யார்கிட்ட கேட்டாங்க, எந்த பேசிஸ்ல செலக்ட் பண்ணாங்க, சும்மா ரேண்டமா எல்லார்ட்டையும் கேட்டாங்களா, இல்ல இவங்க ஒரு குரூப் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட கேட்டாங்களா, இதுல ரிப்பீட்டடா எத்தனை பேர்கிட்ட கேட்டிருக்காங்க, இதெல்லாமே வந்து நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆஹ் அதனால வந்துட்டு ஓகே இந்த ஒரு ஃபேஸ் வேல்யூல இதை நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு சந்தோஷம் தரக்கூடிய, அதாவது ரைட் விங்கர்ஸ் நிறைய பேருக்கு சந்தோஷம் தரக்கூடிய ரிசல்ட்டா இருக்கும், யோகி வந்து முதல்ல வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே போல இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து பேச மாட்டேன்றாங்க. அது என்னன்னாக்கா, ரொம்ப கவலை தரக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, மகாராஷ்டிரா சிஎம் ஏக்நாத் ஷிண்டே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பத்தி முப்பத்தஞ்சு பர்சன்ட் பேர் வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து சொல்லியிருக்காங்க எங்களுக்கு திருப்திகரமா இருக்குன்ட்டு. ஆனா இருபத்தெட்டு பர்சன்ட் வந்து எங்களுக்கு திருப்திகரமா இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ மும்பை எது மகாராஷ்டிரா எலெக்ஷன்லாம் இப்போ கூடிய விரைவில் வரப்போகுது. இதை எந்த அளவுக்கு வந்து சீரியஸா வந்து பிஜேபி எடுத்துக்க போறாங்கன்றது நமக்கு இன்னும் தெரியல. ஓகேங்களா? ஆஹ் அதே சமயம் இதுல ஒரே ஒரு சின்ன பிரைட் ஸ்பாட் என்னன்னாக்கா, நிறைய ஓட்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க இந்த போல்ல, ஆஹ் மகா விகாஸ் அகாடியோடைய நடவடிக்கைகள் எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல, நாங்க இம்ப்ரெஸ் ஆகல அப்படின்னு சொல்லி அதே போல்லையே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படின்னாக்க, ஆளுங்கட்சியும் எங்களுக்கு பிடிக்கல, எதிர்கட்சியும் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவங்க பேசியிருக்காங்க இந்த ஓட்டர்ஸ். ஸோ என்ன மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம ஒரு ஒரு சாம்பிள் கிடைச்சதுனாக்க நம்ம அதை படிச்சு பார்த்தோம்னாக்க நமக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி அதே போல்லையே வந்து ஆஹ் இன்னும் வந்து லீடிங்ல தான் இருக்காரு. ராகுல் காந்தியை விட மோடிஜி வந்து லீடிங்ல இருக்காரு. ஆனா அவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்றது வந்து குறைஞ்சு வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இவரோட ஆஸ் அ பிஎம் இவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு கே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு முன்ன இருந்த ஆதரவை விட இப்ப குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த போல்ல சொல்லியிருக்காங்க. இதுவும் கவனிக்கப்படத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆஹ் ஸோ இதை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சீரியஸா எடுத்துக்கிட்டு பிஜேபியில இருக்கிறவங்களே கொஞ்சம் இன்ட்ரோஸ்பெக்ஷன் பண்ணாக்க கண்டிப்பா வரக்கூடிய மாநில தேர்தல்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெட் ஸ்டார்டா இருக்கும். அது பிளான் பண்றதுக்கும் சரி, ஓட்டுகளை கவர்றதுக்கும் சரி, ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். இதை எடுத்துக்கிட்டு முயற்சி பண்ணுவாங்களா என்னன்றதுதான் நமக்கு தெரியல. பட் ஒரு சில விஷயங்கள் ரொம்ப கன்சர்னிங்கா இருக்கு இந்த போல்ல. அதாவது நம்மளுடைய முதல்வர் வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாருன்றதை தாண்டி பிஜேபிக்கும் சரி, பிஎம் மோடிஜிக்கும் சரி, ஒரு சில விஷயங்கள் அவங்க வந்து கருத்துல எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க.
உண்மைண்ணா, நீங்க சொல்ற மாதிரி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்களும் இதுல நிறைய இருக்கு. ஏன்னா வெறும் யோகி அவர்கள் மட்டும் முதலிடத்துல இருந்து வராரு அப்படிங்கிறது மட்டும் நம்ம பார்க்கணும். பின்னாடி நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாள் கழித்து நம்ம சந்திச்சு ஒரு கான்வர்சேஷன் பண்ணிருக்கோம். டைம் கொடுங்க, வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பேசுவோம் வாங்க. உங்களோட பிஸி ஷெட்யூல்ல எங்களுக்கும் அப்படிங்கிறதுக்கும் உங்க ஆதரவு தேவை.
கண்டிப்பா
சில நேரம் உங்க நேரத்தை நம்ம தந்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
நல்லதே நடக்கும்.
ஓகே, thank you Karthik.
வாழ்க.
வணக்கம்.